வணக்கம். இன்றைய சிறப்பு செய்திகள். விவசாயத்தை அடியோடு அழிக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழகத்தில் எதிர்ப்பு வலுக்கிறது. விவசாயத்தை அடியோடு அழிப்பதற்கு கொண்டு செல்லும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. நெடுவாசல் கிராமத்தில் மத்திய அரசு தொடங்க உள்ள இந்த எரிவாயு திட்டத்தை கைவிடும் வரை ஓயப் போவதில்லை என்று பல்வேறு அமைப்பினர் பொதுமக்களும் போராட்டத்தில் தொடங்கியுள்ளனர். இந்த போராட்டங்களுக்கு திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், தமாக மற்றும் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனால் போராட்டம் புது வடிவம் எடுக்க தொடங்கியுள்ளது. இது மாநிலம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் மற்றும் காரைக்காலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்ற பெயரில் இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய் எடுக்கும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நெடுவாசல் கிராமத்தில் ஆறு ஏக்கர் நிலத்தை மத்திய அரசு குத்தகைக்கு வாங்கி அப்பொழுது அந்த பகுதியில் மண்ணெண்ணெய் எடுக்கப் போவதாகவும் அதற்கான ஆராய்ச்சியில் ஈடுபடப் போவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இதற்கு நிலத்தின் உரிமையாளர்கள் சம்மதித்தனர். பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிலத்தின் உரிமையாளர்களிடம் மத்திய அரசு ஒரு ஒப்பந்தம் போட்டது. அதில் மாதம் ரூபாய் ஒன்றரை லட்சம் தருவதாகவும் அந்த நிலத்தில் மத்திய அரசு ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு பணிகளில் ஈடுபட போவதாகவும் கூறியிருந்தது. மேலும் அந்த நிலத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து இடங்களில் போர் போடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு போரும் நான்காயிரம் முதல் ஆறாயிரம் அடி ஆழம் போடப்பட்டது. போர் போடும் பொழுது நெடுவாசல் மற்றும் சுற்று கிராம வட்டாரங்களுக்கு போர்வெல் மூலமாகவே தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது. இதனால் மக்களும் இத்திட்டம் குறித்து தெரியாமல் தண்ணீர் கிடைக்கிறது என்பதற்காக அமைதியாக இருந்தனர். பின்னர் முப்பத்தைந்து போர்களிலும் மத்திய அரசு எதிர்பார்த்த எரிவாயு கிடைக்கவில்லை. இதனால் பக்கத்து கிராமத்தில் ஒரு இடத்தில் போர் போடப்பட்டன. இந்த இடத்தில் எரிவாயு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அந்த இடத்துக்குள் மட்டும் யாரும் செல்லக்கூடாது என்று அதிகாரிகள் தடை விதித்திருந்தனர். ஆனால் போர் போடப்பட்ட இடத்தில் அதிகாரிகள் வேறு பணிகளை கடந்த சில ஆண்டுகளாக செய்யாமல் இருந்தனர். அதே நேரத்தில் மீத்தேன் திட்டம் என்ற பெயரில் திருவாரூர், தஞ்சை மாவட்டங்கள் ஆராய்ச்சி பணிகளில் மத்திய அரசு ஈடுபட்டிருந்தது. அதை மக்கள் எதிர்க்க தொடங்கினர். பின்னர் இதற்கான போராட்டம் தீவிரமடைந்து பல்வேறு கட்சிகள் கடுமையாக போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. மீத்தேன் திட்டம் கைவிடப்பட்டதை தொடர்ந்து ஹைட்ரோ கார்பன் என்ற பெயரில் நெடுவாசல் கிராமத்தினர் ஏற்கனவே நிறுத்தி வைத்திருந்த பணிகளை மத்திய அரசு தான துவங்கியது. இதற்கான அறிவிப்புகள் கடந்த பதினான்காம் தேதி வெளியிட்டது. அப்பொழுதுதான் கிராம மக்கள் விழித்துக் கொண்டனர். மீத்தேன் திட்டம்தான் பெயர் மாறி வந்துள்ளது என்பதை தற்போது தெரிந்துள்ள மக்கள் போராட்டங்களில் தொடங்கியுள்ளனர். கடந்த பதினான்காம் முதல் விழிப்புணர்வு போராட்டங்கள் தொடங்கப்பட்டன. இதற்கான ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எதிர்ப்பு கூட்டமைப்பு என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. இதன் அமைப்பு சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்தனர். இப்பொழுது இந்த போராட்டத்தை மாநில அளவில் கிராம மக்கள் கொண்டு சென்றுள்ளனர். அதனை அடுத்து அரசியல் கட்சியினர், சமூக அமைப்புகள், சங்கங்கள் போராட்டத்தில் குதித்ததோடு மக்களும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் இந்த திட்டத்தை கைவிடும்படி மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதோடு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தராசன், பாமக மாநில தலைவர் ஜி கே மணி ஆகியோர் நெடுவாசல் கிராமத்திற்கு சென்று கிராம மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். நெடுவாசல் கிராமத்தில் நேற்று அனைத்து வீடுகளும் கடைகளிலும் மக்கள் கருப்பு கொடி கட்டி கட்டி வைத்திருந்தது.
நெடுவாசல் நல்லண்டான் கொள்ளை பகுதியில் அமைக்கப்பட்ட போர்வெல் பகுதியிலும் கருப்பு கொடி கட்டியிருந்தனர். பின்னர் நல்லண்டான் கொள்ளை பகுதி வயல் பகுதியில் ஆராய்ச்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள போர்வெல் அருகே பொதுமக்கள் கொட்டகை அமைத்து தொடர் தர்ணா தர்ணா போராட்டத்தில் நேற்று காலையில் தொடங்கினர். இந்த போராட்டம் நேற்று இரவு தொடர்ந்து இன்றும் போராட்டத்தை மக்கள் தொடர்கின்றனர். பின்னர் அடுத்த கட்டமாக நெடுவாசல், வடகாடு உள்ளிட்ட இருபது கிராம பொதுமக்கள் நாளையும் மறுநாளையும் மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக புதுகை திலகர் திடலில் உண்ணாவிரதம் மேற்கொள்வதாக திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் நாற்பது மில்லியன் டன் எண்ணெய் மற்றும் இருபத்தி ரெண்டு பில்லியன் கன மீட்டர் எரிவாயு தோண்டி எடுக்கும் ஒப்பந்தங்களில் அரசு வடிவமைத்திருக்கிறது. அடுத்த இரண்டு மாதங்களில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதில் நெடுவாசல் கிராமமும் அடங்கும். இந்த திட்டத்தில் செயல்படுத்தப்பட்டால் இந்த கிராமம் மட்டுமின்றி சுற்றியுள்ள புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ஆலக்குடி, கரம்பக்குடி, வடகாடு, திருவோணம் உள்ளிட்ட மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பறிபோகும். ஆயிரக்கணக்கானோர் தங்கள் குடும்பத்துடன் பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும் அவலநிலை உருவாகும். விவசாயம் அறவே அழிந்து போகும். நம்மிடம் உள்ள இயற்கை மண்ணோடு மண்ணாகும். அது மட்டுமில்லை, இதிலுள்ள வரலாற்று சின்னங்கள் அழிந்து போகும் சூழலும் உருவாகும். இவ்வளவையும் அழித்துவிட்டு மக்களை வெளியேற்றும் அப்படி ஒரு புதிய திட்டம் தேவைதானா என்பதை மத்திய அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கு எங்கள் பூமி வேண்டும். அதில் எங்களுக்கு விவசாயம் செய்ய வேண்டும். எங்களது எதிர்காலமும் அங்குதான் உள்ளது. இத்திட்டத்தில் மத்திய அரசு முழுமையாக கைவிட வேண்டும் வரை அறவழியில் எங்கள் போராட்டம் தொடரும். ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்தி மீட்டெடுத்த இளைஞர்கள் இதற்கும் ஆதரவு தருவார்கள் என்று நம்புகிறோம். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.